வணக்கம் நேயர்களே, வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் நாம் Pancha Patchi சாஸ்திரம் நட்சத்திர பட்சிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். ஜோதிடத்தில் ஐந்து அங்கங்கள் உண்டு. திதி, வாரம், கரணம், யோகம், நட்சத்திரமாகும். இதில் ஆறாவது அங்கம் இந்த Pancha Patchi சாஸ்திரம். பட்சி பார்த்து பலன் சொல்வது மிக முக்கியமான ஒன்றாகும். வளர்பிறை பட்சி, தேய்பிறை பட்சி என இரண்டு உண்டு. பொதுவாக பட்சிகள் ஐந்து உண்டு. அவை வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில். ஒவ்வொரு பட்சிகளுக்கும் ஐந்து தொழில்கள் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளன. அவை அரசு, நடை, ஊண், துயில், சாவு. இதில் அரசு ஊண் உத்தமம், நடை மத்தியமம், துயில் சாவு அதம பலன்களை கொடுக்கும். வளர்பிறை நட்சத்திர பட்சிகள் அஸ்வினி முதல் ஐந்து நட்சத்திரம், அஸ்வினி முதல் மிருகசிரிசம் வரை வல்லூரும், திருவாதிரை முதல் பூரம் வரை ஆறு நட்சத்திரங்களுக்கு ஆந்தையும், உத்திரம் முதல் விசாகம் வரை ஐந்து நட்சத்திரங்களுக்கு காகமும், அனுஷம் முதல் உத்ராடம் வரை ஐந்து நட்சத்திரங்களுக்கு கோழியும், திருவாதிரை முதல் ரேவதி வரை ஆறு நட்சத்திரங்களுக்கு மயில் என பட்சிகள் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பட்சிகளுக்கும் ஐந்து தொழில்கள் உண்டு. அவை அரசு, நடை, ஊண், துயில், சாவு ஆகும். இன்று நாம் பஞ்சபட்சியை பஞ்சபூத தத்துவங்களோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். இதை வல்லூறு நீர் தத்துவத்துடனும், ஆந்தை நில தத்துவத்துடனும், காகம் காற்று தத்துவத்துடனும், கோழி நெருப்பு தத்துவத்துடனும், மயில் விண் தத்துவத்துடனும் ஒப்பிடுவார்கள். ஓர் உதாரணமாக இன்று வெள்ளிக்கிழமை வளர்பிறை நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இதற்கான வளர்பிறை பட்சி மயில். இந்த பதிவு செய்யும் நேரம் காலை பத்து மணி இருபத்தி நான்கு நிமிஷம். இதற்கான தொழில், பட்சிக்குண்டான தொழில் நடையாகும். இந்த பட்சியில் நாம் எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி பெறும். செய்கின்ற தொழில் வேலை முன்னேற்றம் உண்டு. வாங்குகின்ற பொருள்களில் லாபம் ஏற்படும். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் அன்று நடக்கக்கூடிய பட்சி அதற்குண்டான தொழிலை பார்த்து நாம் ஒரு காரியம் தொடங்குவது மிகவும் உத்தமமாகும். அது நம் வாழ்வின் வெற்றிகளை நிச்சயம் கொடுக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம்.